புற்றுநோயை குணப்படுத்தும் மருந்து தயார் என ரஷ்யா குதிக்க, இன்னொரு புறம் அமெரிக்கா உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக கடந்த ஜனவரி 22ஆம் தேதி மனித குலத்தின் எதிரியான புற்றுநோய்க்கு புதிய மருந்தை கண்டுபிடித்து விட்டோம் என்கிறது ரஷ்யா. உண்மையிலேயே இந்த அறிவிப்பு உலகத்தின் கவனத்தை தன் பக்கம் திருப்பவா, இல்லை அப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்துவிட்டதா? 2026 ஜூலை மாதத்திற்கு பிறகு பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உண்மையிலேயே புற்றுநோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்க தொடக்க புள்ளியாக இருக்குமா, இல்லை? புற்றுநோய்க்கான புதிய மருந்தை தன் நாட்டு மக்களுக்கு இலவசமாக கொடுக்க போவதாக ரஷ்யா அறிவித்திருக்கிறது. இது அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. அதற்கு காரணமும் இருக்கிறது. உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் யுக்ரைனில் ரஷ்யாவின் பீரங்கிகள் தொடர்ந்து முழங்கிக் கொண்டே இருக்கின்றன. இன்னொரு புறம் கிரெம்ளின் மாளிகையிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளிவருகிறது. மனித குலத்தின் எதிரியான புற்றுநோய்க்கு புதிய மருந்தை கண்டுபிடித்து விட்டோம் என்கிறது ரஷ்யா. உண்மையிலேயே இந்த அறிவிப்பு உலகத்தின் கவனத்தை தன் பக்கம் திருப்பவா, இல்லை அப்படி ஒரு அதிசயம் நிகழ்ந்துவிட்டதா? வாருங்கள் பார்க்கலாம். புட்டின் அறிவித்த கேன்சர் வேக்சின் என்டரோமிக்ஸ் வெறும் சாதாரண மருந்து அல்ல. இது mRNA தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படுகிறது. உலக நாடுகள் வியந்து பார்க்கும் இந்த தொழில்நுட்பத்தை போர்க்களத்தில் நின்று கொண்டே ரஷ்யா எப்படி செதுக்கியது? கடந்த 10 ஆண்டுகளாக ரகசியமாக நடந்த இந்த ஆராய்ச்சி இப்போது இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. ஆனால் இங்கேதான் ஒரு மர்மம் ஒளிந்திருக்கிறது. ஒரு சில நாடுகள் இந்த தடுப்பூசியை தடுக்க நினைக்கிறதா? யுக்ரைன் போர் என்பது இந்த மருத்துவ புரட்சியை திசை திருப்ப உருவாக்கப்பட்ட ஒரு நாடகமா? ரஷ்யாவின் புற்றுநோய் மருந்து 100% நிரூபிக்கப்படவில்லை என்ற விமர்சனத்தை சர்வதேச மருத்துவ நிபுணர்கள் வைக்கின்றனர். எல்லாவிதமான புற்றுநோய்களையும் ஒரே மருந்தால் குணப்படுத்த முடியுமா என்ற கேள்வியும் கூடவே எழுப்பப்படுகிறது. இது குறித்த அதிகபட்ச ரகசியத்தை ரஷ்யா பாதுகாப்பதால் மருந்தின் ஃபார்முலா மர்மமாகவே இருக்கிறது. புற்றுநோய்க்கான புதிய மருந்தை தன் நாட்டு மக்களுக்கு இலவசமாக கொடுக்க போவதாக ரஷ்யா அறிவித்திருக்கிறது. இது அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது. அதற்கு காரணமும் இருக்கிறது. இலவசம் என்பது மறைமுகமான மருத்துவ பரிசோதனையா? ரஷ்யா கொடுக்கும் தரவுகளை பார்த்தால் 48 பேருக்கு தனது புதிய கண்டுபிடிப்பான என்டரோமிக்ஸ் மருந்து கொடுக்கப்பட்டதில் புற்றுநோய் கட்டிகள் 60 முதல் 80% வரை குறைந்திருக்கிறதாம். ஆரோக்கியமான செல்களையும் சேர்த்து அழிக்கும் கீமோதெரபி போல இல்லாமல் என்டரோமிக்ஸ் புற்றுநோய் பாதித்த செல்களை மட்டுமே கொல்லும் என ரஷ்யா கூறுகிறது. ஆனால் இதையெல்லாம் வைத்து உடனடியாக முடிவுக்கு வர முடியாது என்கிறார்கள் மருத்துவ நிபுணர்கள். mRNA தடுப்பூசிகளை மிகவும் குளிர்ந்த நிலையில் பராமரிக்க வேண்டும். ஒவ்வொரு நோயாளிக்கும் நோயின் தன்மையை பொறுத்து தனிப்பட்ட முறையில் மருந்தை தயாரிக்க வேண்டும். அதற்கு இந்திய மதிப்பில் ஒவ்வொருவருக்கும் சுமார் 3 லட்சம் ரூபாய் செலவாகும் என்கிறார்கள். ஸ்புட்னிக் வி தடுப்பூசியைப் போல அவசரப்பட்டு ரஷ்யா இதை பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடாது என்று மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். புற்றுநோயை குணப்படுத்தும் மருந்து தயார் என ரஷ்யா குதிக்க, இன்னொரு புறம் அமெரிக்கா உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து அதிகாரப்பூர்வமாக கடந்த ஜனவரி 22ஆம் தேதி வெளியேறியிருக்கிறது. அதிபர் ட்ரம்பின் அறிவிப்புக்கு பின்னால் என்ன கணக்கு இருக்கிறது? ரஷ்யா கண்டுபிடித்த இந்த புதிய புற்றுநோய் மருந்துதான் காரணமா, இல்லை அதையும் தாண்டி வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா? WHO அமைப்பு சீனாவுக்கு சாதகமாக செயல்படுவதாகவும் கோவிட் பெருந்தொற்றின் உண்மைகளை மறைத்ததாகவும் அமெரிக்கா குற்றம் சாட்டியிருக்கிறது. அமெரிக்கா ஆண்டுக்கு $500 மில்லியன் நிதி அளித்தும் சீனாதான் உலக சுகாதார அமைப்பில் ஆதிக்கம் செலுத்துகிறது என குற்றச்சாட்டை வைத்துவிட்டு அமெரிக்கா நழுவிவிட்டது. இந்த வெளியேற்றத்தால் அமெரிக்காவிற்கு பெரும் இழப்புதான். உலகளாவிய நோய் கண்காணிப்பு தரவுகள் இனி அமெரிக்காவிற்கு உடனுக்குடன் கிடைக்காது. சர்வதேச மருந்து அங்கீகாரங்களில் இனி அமெரிக்காவின் குரல் ஓங்கி ஒலிக்காது. அதே சமயம் உலக சுகாதார அமைப்பில் சீனா ஆதிக்கம் செலுத்துவது நல்லதா கெட்டதா? எதற்கும் ஒரு விலை இருக்கிறது அல்லவா? WHOவிற்கு தேவையான நிதியை வாரி வழங்க சீனா முன்வந்துள்ளது. ரஷ்யாவின் கேன்சர் மருந்தை அங்கீகரிக்கும் அதிகாரம் சீனாவின் செல்வாக்கில் உள்ள WHO கையில் இருக்கிறது. இதனால்தான் சீனா இப்போது ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டுகிறது. ரஷ்யாவின் மருந்தும் சீனாவின் அதிகாரமும் இணைந்தால் உலக மருத்துவ சந்தையில் அமெரிக்காவின் ஆதிக்கம் என்ன ஆகும்? பொதுவாக கேன்சர் மருந்துகள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் பெரிய மருந்து நிறுவனங்களிடமிருந்துதான் வருகின்றன. இது பல பில்லியன் டாலர் பிசினஸ். அதை ஒப்பிடும்போது ரஷ்யாவின் மலிவான mRNA தடுப்பூசி விலை மிகவும் குறைவுதான். ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா 10 லட்சம் கோடி ரூபாய்க்கும் ஐரோப்பா 5 லட்சம் கோடி ரூபாய்க்கும் புற்றுநோய் மருந்து வணிகம் செய்கின்றன. இது போதாது என சிகிச்சை அளிக்கும் உபகரணங்களை விற்று 3 லட்சம் கோடி ரூபாய் வணிகம் செய்கின்றன. ரஷ்யாவின் புதிய மருந்து சோதனைகளை கடந்து வெற்றிகரமாக வந்துவிட்டால் சுமார் 18 லட்சம் கோடி ரூபாய் வணிகம் செய்து கொண்டிருக்கும் அமெரிக்க, ஐரோப்பிய நிறுவனங்கள் வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். அமெரிக்கா WHO எனப்படும் உலக சுகாதார அமைப்பை விட்டு ஏன் வெளியேறியது? ரஷ்யாவின் புதிய மருந்து தரம் குறைந்தது என்று முத்திரை குத்தவா, அல்லது வேறு நாடுகளுடன் கூட்டணி சேர்ந்து புதிதாக ஏதேனும் மருந்தை கண்டுபிடித்து ரஷ்யாவை முடக்கவா?
ரஷ்யாவின் புதிய மருந்தான என்டரோமிக்ஸ் 2026 ஜூலை மாதத்திற்கு பிறகு பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது உண்மையிலேயே புற்றுநோய்க்கு முற்றுப்புள்ளி வைக்க தொடக்க புள்ளியாக இருக்குமா, இல்லை வல்லரசு நாடுகளின் பகடைக்காய் விளையாட்டில் கடந்து போய்விடுமா? மர்மமாகவே இருக்கிறது. The united files. உண்மைகளை தொடர்ந்து புரட்டுவோம்.